வணக்கம்ங்க எல்லாத்துக்கும். நான் புட்டபர்த்தி கிளம்பிட்டேன். ஒன்றே ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். எங்கள் சித்தப்பா யாராவது என்னை விட்டுட்டு போயிட்டாருங்க. அம்மா, எங்கள் சித்தப்பா இருந்தானே நல்லா பார்த்துக்குவாரு. என்னால் முடியல, எங்கள் சித்தப்பா போயிட்டார். நான் கார் எடுத்துக்கிட்டு வந்து காசு கணக்கு பார்க்கலைங்க. எங்கள் சித்தப்பா அன்பு எனக்கு தெரிஞ்சுது. ஒரு மனசு நிம்மதி அங்கே இருக்க முடியாதனால தான் நான் கிளம்பி வந்துட்டு கார் எடுத்துக்கிட்டு. நான் காசெல்லாம் கணக்கு பார்த்துக்க மாட்டேன். எங்கள் சித்தப்பா இருந்திருந்தாரு என்னை இந்த அளவுக்கு அங்கே வந்து நல்லா பார்த்துக்குவார் அவரு. நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். என்னை என்னை யாருமே அங்கே ஆதரிக்கல, என்னை வெளியே போன்னு சொல்லிட்டாங்க. நான் எந்த தப்பு, நான் யதார்த்தமான மனுஷங்க, நான் எதையுமே நினச்சிக்கல. நான் எங்கள் சித்தப்பா குளிமேட்டில் போய் ஒரு மாலை வாங்கி போட்டு கும்பிட்டு வரலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். எனக்கு அதுக்கு கூட டைம் முடியல, கடவுள் கொடுக்கலதான். நான் அன்னைக்கு காலையில் போனேன், சாயந்தரமே நான் வெளியில் வந்துட்டேங்க. என்னால் முடியலங்க. நான் என்ன தப்பு பண்ணணுன்னு தெரியலைங்க கடவுளுக்கு. என்ன தப்பு பண்ணணும் நான் என்ன மனசுக்கு தெரியும். எங்கள் சித்தப்பா இருந்திருந்தாருன்னா என்னை எப்படிப்பா சந்தோஷமாக பார்த்துருப்பாரு, யாருக்கும் இடம் கொடுக்க மாட்டார். இன்னைக்கு நான் தனியாக தவிச்சு நிற்கிறேன் எங்கள் சித்தப்பா இல்லாமல். மனசு நிம்மதி இல்லை, மனசாந்தி இல்லை எனக்கு. அந்த அளவுக்கு வ வலிக்குது உடம்பு, என்னால் முடியல. சொல்ல முடியலைங்க, யாருமே புரிஞ்சுக்கல என்னைய. நான் தனியாக அனாதையாக இருக்கிறேன்னா யாரும் புரிஞ்சுக்கல என்னைய. என்னென்னமோ பேசிட்டாங்க, என்னென்னமோ என்னை திட்டுறாங்க, யார் திட்டுறாங்கன்னு தெரியல. என்னைய வேண்டாத வார்த்தையில் பேசி திட்டாங்க. எங்கள் சித்தப்பா இருந்திருந்தாருன்னா இப்படி நடந்திருக்காது. என்னால் முடியலைங்க. அதனால தான் அந்த வீடியோவுக்கும் கொஞ்சம் எனக்கு நிம்மதியாவது கிடைக்கும். ஏன் முடியலைங்க என்னால், சத்தியமாக சொல்கிறேன், என்னால் முடியல.
என் சித்தப்பாவை நான் எப்படி பார்த்துருப்பேன்னு எனக்கு தெரியும். அவர் யதார்த்தமாக என்கிட்ட எல்லாமே சொல்லிக்கிட்டு இருப்பார். என்னால் முடியல. எனக்கு நடு சித்தப்பா பேரனுக்கு கல்யாணம், அது கூப்பிடலேன்னு சொல்லி போட்டு நான் சித்தப்பாட்டு கூட பேசாமல் நின்றுட்டாங்க ரெண்டு மாசமா. சித்தப்பா என்னை மன்னிச்சுக்குங்க, நான் உங்ககிட்ட பேசாமல் இருந்ததுக்கு தப்பு சித்தப்பா. எனக்கு குழந்தையிலிருந்து ஆதரவு கொடுத்து வளர்த்துனது அவர் தாங்க. எனக்கு அவ்வளோ வளர்த்திருக்காரு. சித்தப்பா அம்மா வாரியா யாரும் பார்த்துக்கல என்னைய. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, உங்கள் சித்தப்பன் தான் உன்னை நல்லா வளர்த்துனாரு வளர்த்துனாருன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு போயிட்டார் அவரு. நான் என்ன பண்ணுனே தெரியலைங்க.